கூட்டம் நடந்தது தனியே. அப்ப அங்கத்தைய அபிவிருத்திகள் தண்ணி இல்லை எல்லாம் பல முறைப்பாடுகளுக்கு அமைய திரும்பவும் அதை செய்து ஃபெசிலிட்டியை செய்து திறந்து வச்சது. இப்போ திறந்து வச்சதுன்ற நோக்கம் என்னன்னா, திரும்பவும் இயங்காட்டா மீள பெற்று இயங்கு நிலைக்கு வேறு ஒரு ஆள்கிட்ட ஒப்படைக்கிறதான் செய்ய முடியும். ஒரு மக்களின் பணத்தை கட்டி போட்டு வீண் விரயமாக வினைத்திறன் இல்லாமல் இருக்கக்கூடாது. அப்ப அடுத்த கட்ட பொறிமுறைக்காக நாங்கள் இயங்காத கடைகளை மீள எடுத்து டெண்டர் போடுறதுக்கான பொறிமுறையை ஏற்படுத்துவோம். ஒரு நல்லது தானே. இப்ப திருப்பி முதல் கொடுத்ததை நீ இதுல டெண்டர் எல்லாம் வெளிப்படைத்தன்மையா தான் கோல் பண்ண போறோம், எந்த வகையிலையும் இல்லாம. அப்ப அதுக்கு முடிவெடுப்போம். இப்படியே போட்டு சரி, உங்களுக்கு அந்த பொருளாதார மத்திய நிலையம் திருப்பி இயங்கி 2-3 கடை தான் தொடர்ந்து இயங்கி கொண்டிருக்குது. இப்ப மிச்ச கடைகள் எல்லாம் பூட்டி இருக்குது. அப்ப அதை வந்து திருப்பி கேன்சல் பண்ணி போட்டு திருப்பி டெண்டர் கோல் பண்றதுக்கான பொறிமுறையை போவோம்.
இயங்காத
இயங்காத கடை. ஓகே, சரி,
அது சபை அது தீர்மானத்தை ஏற்றுக்கொள்கிறது.
அனுமதி
படையில ஓ ஃபுல்லா கட்டி பிடிச்சாச்சா 250 வீடும்? 197 தமிழ், 83 பேர். அதுல சிங்கள குடும்பத்துல இப்ப எத்தனை வீடுகள் ஆக்கள் இருக்கணும்? அதான் அந்த எத்தனை வீடுகள்லாம் ஆக்கள் இருக்கணும். பிரதேச அந்த டிஎஸ், அந்த ஜிஎஸ் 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 ஆர் அந்த ஏரியா ஜிஎஸ் எத்தனை வீடுகள் இப்ப சிங்கள ஜனம் இருக்கு அதுல?
இதுல வந்து
ஓ, மிச்ச வீடுகள்ல வித்துட்டாங்க. அப்ப அரசாங்கம் வீட்டை கொடுக்க அவங்க திருப்பி வித்து கொண்டிருக்கிறாங்க. ஆனா இங்க 3800 பேருக்கு வீடு கொடுக்கல. இது என்ன? எனக்கு அந்த என்எஸ்டி தியரியே விளங்கல. நீங்க கொடுத்தா அறுதி உறுதியோட தான் கொடுத்துருக்கீங்களா விற்கக்கூடிய மாதிரி? ஓ, அப்ப நான் கேட்கிறேன்னா அந்த 10-15 வீடும் எடுத்து கொடுக்கல தமிழாக்களுக்கு
உறுதி கொடுத்த வேண்டாம்.
உறுதி கொடுத்தா எந்த அரசாங்கம், எந்த அரசாங்கத்துல?
அது பழைய
நல்லாட்சி அரசாங்கத்துல அதுக்கு முதலா? இல்ல ஏன் நான் கேட்கிறேன்டா, அங்க வீடு கட்டிக்கிறது சும்மா அடக்கு. ஆனா இங்க எத்தனையோ பேர் வந்து பேங்க்ல லோன் எல்லாம் எடுத்து போட்டு அங்க வந்து சனம் போராடி கொண்டு. அப்ப எனக்கு விளங்கல என்னடா, ஒரு இடத்துல வீடு கட்டி கொடுக்குறோம், சிங்களீஸுக்கு அவங்க காசுக்கு விற்கிறாங்க, தமிழாக்களுக்கு வீடு கொட்டில் குடிசை அப்படிதான் இருக்கு. அது என்ன ஜஸ்டிபிகேஷன் தான் கேட்கிறேன் நான்.
மன்னிக்கவும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர், என்னன்னா இதுல வந்து 57 வீடுகள் கட்டி கொடுத்துருக்குது.
ஓ
அதுல வந்து 19 பேர் தான் இது வரைக்கும் குடும்ப கார்டு எடுத்து எங்க டிவிஷன்ல இருக்கிறாங்க. மிச்ச வீடுகள் வந்து இன்னும் பதிவு செய்யப்படாத அளவுக்கு வீடு வழங்கப்பட்டிருக்குது. இந்த தகவல் ஃபுல்லாக இருக்குது. இதுல நான் தகவல் இடத்துல டிஎஸ் எல்லா அதிகாரிகளும் இருக்குது. இதுல வீடு செய்யப்பட்ட வித்தாக்கண்ட பட்டியல் இருக்குது, இப்ப உறுதி கொடுத்தாக்கண்ட பட்டியல் இருக்குது, வீடு பராமரிப்பு இல்லாத பட்டியல் இருக்குது.
யாருக்கு பில் இருக்குது? வீடு யாருக்கு பில் இருக்குது?
இல்ல, இது பழைய அரசாங்கத்துல செய்தா இந்த அரசாங்கத்துல அதை மாத்தணும்.
வீடு யாருக்கு பில் இருக்கு?
வில்பட்டாக்கண்ட பட்டியல் வந்து இருக்குது. வித்தாக்கண்ட
வித்தாக்கள் இருக்கிறமே வேண்டாங்கள். இப்ப
மொத்தமா வந்து 14 பேர் வித்திருக்கீங்க.
ரெண்டு வீடு வித்திருக்கு.
என்ன இப்ப எப்படி இப்ப நடக்குன்னு பாருங்க யாழ்ப்பாணத்துல. நீங்க இண்டஸ்ட்ரியல் இருக்கிறீங்க, நீங்கள் இதுல பார்த்து கதைக்கு எல்லாம் வேணும். பழைய அரசாங்கத்துல செய்தா இந்த அரசாங்கத்திலே அதை மாத்தலாம் ஐயா, செய்யலாம் தானே நாங்கள். என்ன இப்ப நாங்கள் 3800 4000 கிளிநொச்சி முல்லைத்தீவுல இப்பவும் கொட்டிலுக்குள்ள இருக்குது சனம்.
இதுல வந்து இப்ப சில வீடு இல்ல, இப்பவும் வந்து சில வீடுகள் பராமரிப்பு, சில வீடுகள் 15 வீடு கிட்ட பராமரிப்பு இல்லாம இருக்குது, பத்தியோட இருக்குது. கட்டி முடிச்ச வீடுகள் இது இல்லாதவங்களுக்கு பெற்றுக் கொடுக்கறதுக்கு நடவடிக்கை எடுத்தா நல்லா இருக்கும்.
ஓ இல்ல நீங்க செய்யத்தானே வேணும். நீங்கள் அரசாங்க அதிபருக்கு போட்டு ஆளுநருக்கு போட்டு செய்யணும் விளங்க வேண்டியது. நான் உங்களை நோக்கி தான் கையை நீட்டுறேன். இது முதல்ல இருந்து அரசாங்கம் விட்ட போல, உங்களோட அரசாங்கம் விட்ட போல இல்ல.
இல்ல ஒன்றது தானே உறுதி கொடுத்தா பிறகு அவங்களுக்கு சட்ட ரீதியான ரைஸ் எல்லாமே இருக்குது. அவன் விற்கிறதோ விற்காதோ. இப்ப நாங்களும் கூடுதலாக தன் வேண்டது வேண்டி இருக்கிறாங்க, நம்மளாக்களும் வேண்டி இருக்கிறோம். அப்ப எங்களுக்கு ஒன்று இருக்குது. இப்பையும் இங்கேயும் முதல் உறுதி கனவேர் வேண்டி போட்டிருக்கிறோம், கொடுத்து போட்டு பொமிட்டை வந்து உறுதியா மாத்துறது கொடுத்திருக்கிறோம். அப்ப எங்கள் அரசாங்கம் அவர்களுக்கு உறுதியை கொடுக்க போகுது. உறுதி கொடுத்தோன்னா அவர்கள் கை மாத்தலாம், சகோதரனுக்கு கை மாத்தலாம், அல்லது விற்கலாம், பேங்க்ல கொண்டு அடகு வைக்கலாம். அந்த ரைஸ் இருக்குது. அப்ப இதை வந்து சட்ட ரீதியாக அணுக வேண்டிய தேவை இருக்குது. அப்ப சட்ட ரீதியாக நாங்க முந்தைய அரசாங்கம் உறுதி பத்திரம் எல்லாமே வழங்கிட்டுது. அப்ப ஒரு ஆளுக்கு உறுதி பத்திரம் வழங்கினதை எந்த நடவடிக்கையும் இல்லாம நாங்கள் மீள பெற இல்லாத ஒரு நடவடிக்கையில இருக்கிறோம். அப்ப எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. பழைய 3000 சொச்ச வீட்டு கொடுக்க இருக்குது. வீட்டு திட்டம் இலங்கை பூரா 50,000 சஜித்த வீட்டு திட்டம் கொடுத்து 50,000 வீடுகள் கொடுக்க இருக்குது. அதுகளுக்கு நாங்கள் நடைமுறைக்கு போகணும் வழிய உறுதி கொடுத்ததுல போய் நாங்கள் மிரண்டா நாங்கள் அதுல சொன்னாங்க பிரதேச நடைமுறைக்கமைய அவையில் சட்ட ரீதியாக எடுக்கலாம். உங்களுக்கு வரி கட்டணும். ஒரு இடம் கட்டுறண்டா வருமான பதிவு ஒன்று டேக்ஸ் ஒன்று கட்டத்தானே வேணும். அதுகளுக்கு நடவடிக்கை வாங்க. வித்ததுகளுக்கு நாங்கள் ஒன்றுமே சட்ட ரீதியாக அணுக முடியாது.
ஆனா தலைவர் ஒரு நிமிஷம், அந்த கருத்து என்னை பொறுத்தவரையில பொருத்தமில்லை.
கௌரவ தலைவர், நான் கேட்கிற கேள்வி
உங்களோட பக்கத்திலேருந்து வாரது நினைக்கிறேன் தவறு. ஏனென்றால் வட மாகாணத்துல வந்து இந்த கரையோர மாவட்டங்கள்ல கிட்டத்தட்ட 6000 ஏக்கரை வந்து நீங்கள் சுவீகரிக்கிறதுக்கு வந்து உங்களுக்கு தெரியும், அந்த உள்ளூராட்சி தேர்தல் நடைபெறுகின்ற காலப்பகுதியில வந்து நீங்கள் ஒரு வர்த்தமானியை வந்து வெளியிட்டிருக்கீங்க. 3 மாசத்துக்குள்ள அந்த காணிகளை, தனியார் காணிகளை வந்து உறுதிப்படுத்தாட்டி நீங்கள் அதை அக்வயர் பண்ண போறீங்க, சரிதானே? அது தனியார் காணி. அதுல கிட்டத்தட்ட 90% ஆட்கள் இங்கே இந்த அரசாங்கங்களால வந்து பயங்கரவாதிகள் என்று பொய் குற்றச்சாட்டுகளை முன்வச்சு இங்க தொடர்ந்து இருந்தால் வந்து கைது செய்யப்படுவினம் இல்லாட்டி கொலை செய்யப்படுவினம் என்ற பயத்துல வந்து வெளிநாட்டுக்கு ஓடினவன். அப்படிங்க சொல்றேன். அதே இந்த 3 மாசத்துக்குள்ள வந்து தங்களுடைய காணி என்றதை வந்து உறுதிப்படுத்த முடியாத ஒரு நிலையிலையும் நீங்கள் வந்து உங்களுடைய அரசாங்கம் வந்து அதை சுவீகரிக்கிறதுக்கு நடவடிக்கை எடுத்துறீங்க.
இல்ல நான் ஒன்று சொல்றேனே,
அப்படிங்க கொஞ்சம் கொஞ்சம். அப்ப இங்க உண்மையிலே வந்து உண்மைக்கு புறனாக சிங்கள மக்கள் ஏதோ இங்கே வாழ்ந்ததாக சொல்லி அவர்களுக்கு வந்து இந்த அரசு காணிகளை வந்து ஒதுக்கி போட்டு அந்த மக்கள் வந்து அந்த காணியை காணியில வாழாமல் அதை விரும்பினபடி வந்து செய்யறதுக்கு வந்து நீங்க பார்த்து கொண்டிருக்கிறீங்க. அது எப்படி தமிழாக்களுக்கு வந்து தமிழாக்களுடைய சொந்த காணி, பரம்பரை காணி, அதை இங்கே இருந்து துரத்தப்பட்டவை, துரத்தப்பட்டு வெளிநாட்டுக்கு போக அதே இந்த காணியை 6000 ஏக்கரை வந்து நீங்கள் எடுத்து போட்டு நீங்கள் அதை பிரிச்சு கொடுக்கறதுக்கு வந்து பார்க்கிறீர்கள். ஆனால் இங்கே சட்டவிரோதமாக இங்கே ஒரு நாளும் இருக்காதவர்களுக்கு வந்து ஒரு இனவாத நோக்கத்தோட வந்து ஒதுக்கப்பட்ட காணிகளை அவங்க இல்லாமல் இருக்க வந்து நீங்கள் சொல்றீங்க தொடையிலாண்டு. அது எப்படி?
சரி, நான் ஒன்று சொல்றேன்.
நீங்கள் அப்படி சொல்ல இயலாது.
நீங்க இல்ல இல்ல நான் ஒன்று சொல்றேனே, நான் சட்டத்தை இல்ல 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 ஒன்று நீங்க ஒரு சட்டத்தரணி சரியா, உங்களுக்கு எல்லாமே ஏற்று இல்ல இல்ல ஒன்று நான் சொல்லி
விளங்குதே? இன்றைக்கு திட்டவட்டமாக வந்து அது பொய்யை சொல்லி வந்து அது பொய்யை சொல்லி நீங்கள் உங்களுடைய அரசாங்கமே வந்து குற்றச்சாட்டுகின்ற மஹிந்த ராஜபக்ச காலத்துல வந்து ஒதுக்கப்பட்ட காணிகள்.
இல்ல இல்ல நான் ஒன்று இல்ல சரி சொல்லி முடிஞ்சுதானே?
விளங்குதே சொல்ற? அப்ப நீங்கள் அதை சொல்லலாம். நீங்கள் என்ன செய்யணும்டா, உண்மையிலே வந்து அந்த காணிகள்ல வந்து அந்த ஆக்கள் இருக்காட்டி நீங்கள் அந்த காணிகளை வந்து திரும்ப எடுத்து காணி இல்லாத தமிழாக்களுக்கு உண்மையில கொடுக்க வேண்டிய ஆக்களுக்கு நீங்க கொடுக்கணும்.
இல்ல இல்ல
அதான் நீங்க செய்யணும்.
இல்ல நாங்கள் ஒன்று சொல்றோமே, நாங்கள் தமிழ் மக்கள் காணிகளை சுவீகரிக்க இல்லை. இலங்கையிலேயே நான் அந்த காணி கூட்டத்துக்கு போயிருந்தாங்க 70 வீதமான இல்ல இல்ல நான் சொல்றேன், நான்
நீங்கள் சுவீகரிக்கிறதுக்கு வந்து நடவடிக்கை எடுக்க அது முழு உலகத்துக்கும் நாங்கள் போய் சொன்ன இடத்துல போய் கடைசியில வந்து பிரதமர் வந்து வாக்குறுதி கொடுத்தது வந்து தாங்கள் அதை எடுக்க மாட்டோம் என்று சொன்னதுக்கு பிறகு வந்து நீங்கள் அந்த வர்த்தமானியை வந்து வாபஸ் பெற இல்லை.
இல்ல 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 நான் ஒன்று சொல்றேனே, இல்ல இல்ல நான் ஒன்று சொல்றேனே, பார்லமெண்டத்தில் கதைக்கிறா கதைங்க.
கடைசியில வந்து வழக்குக்கு போய் தான் அதை நிப்பாட்டப்பட்டது.
அடுத்தது நான் ஒன்று சொல்றேனே, நாங்க வர்த்தமானி வெளியிட்டிருந்தாங்க. ஏனென்றா 70 வீதமான காணி பிரச்சனை தீர்வு இல்லை. எந்த காணியை நாங்கள் அரச காணி என்று இனங்கண்டா பிரதேச செயலகத்திலாம் கொடுக்க போறோம். நாங்கள் இந்த சிங்கள குடியேற்றத்தை இது போறது இல்லை, இன விரிசல குழப்பமா குடியேற்றத்தை மேற்கொள்ள போறது இல்லை. ஆணித்தனமா நாங்க சொல்றோம், அடிச்சு சொல்றோம். அப்ப இன்றைக்கு காணி பிரச்சனை இருக்குது, ஒரு வீட்டுக்கு 2 உறுதி இருக்குது, அடி வர்றாங்க. அப்ப வெற்றிலக்கணி பக்கம் புள்ளாயே அரச காணிகள் இருந்திருக்குது, எல்லாமே பெரிய பெரிய ஆக்கள் டாக்டர்ஸ் இன்ஜினியர்ஸ் லோயர் மேல கூடாக சட்டத்தினை கூடாக உறுதிகள் எல்லாம் முடிச்சு விட்டும் இருக்கிறாங்க. அப்ப இதுக்கான பொறிமுறை கொண்டு போகணும். சாதாரண மக்களுக்கு காணி இல்லை. அப்ப நாங்கள் இயன்ற அளவு செய்வோம். இதை நீங்க பார்லிமெண்ட்ல கதைக்கிறண்டா போட்டு கதைக்கலாம்.
பிரதேச என்ன ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். பிரதேச வேலை இந்த சாவகச்சேரி பிரதேச ஓ
நீங்கள் தான் அந்த விடயத்தை வந்து சொன்னீங்க, விளங்குது? நீங்கள் தான் சொன்னீங்க செய்யலாம்.
ஒரு நிமிஷம். சாவகச்சேரி பிரதேச வீடு இல்லாம அப்ளை பண்ணி எத்தனை பேர் இருக்கணும்? பிரதேச செயலர் சொல்லுங்க. 563 பேர் வீடு இல்லாம இருக்கணும். ஆனா இங்க கிட்டத்தட்ட 250 வீடு கட்டி சிங்களீஸ் கொடுத்துருக்காங்கன்றதுதான் என்னுடைய கேள்வி. நான் எவ்வளவு அதுல 57 பேர் சிங்களீஸ் அதுல கொடுத்துருக்கீங்க, அதுல இப்பவும் பாவிக்காம இருக்கு. இப்ப நீங்க சொல்லக்கூடாது உறுதி கொடுத்துட்ட மாட்டி அரசாங்கம் கொடுத்த.
இல்ல
அப்ப ஒரு நிமிஷம் போடுறா சார், நான் கதைக்கும் வரட்டும். நான் குழப்பையில தானே உங்களையும் நீங்களும் குழப்ப வேணாம். நீங்கள் இது அரசாங்கம் கொடுத்தது, இப்ப நீங்கள் தான் அரசாங்கம். சோ இந்த 14 வீடுகள் இதுல லிஸ்ட்ல கிடக்க 14 வீடு கூட இருக்கு. எத்தனை பேர் சாவகச்சேரியில எங்களுக்கு ஓட் போட்ட சனம் இப்போ கொட்டில இருக்கு. அப்ப நாங்க அதையெல்லாம் ராசா திங்க் பண்ணணும். இதுல அரசியல் ஒன்றும் இல்லை, இதை நாங்க அதையெல்லாம் திங்க் பண்ணணும். நான் கேட்கிறேன் என்னன்னு சொன்னா, அந்த சனத்துக்காவது இந்த 14 வீடு எடுத்து கொடுக்கறதுக்கு கூட உங்களை அரசாங்கத்தால இயலாதான்னு தான் கேட்கிறேன்.
அதுதான் உங்கள்ட்ட கேட்கிறேன், அதை தான் கேட்கிறேனே ஒழிய உங்கள அரசியல் கதைக்கல இதுல.
இல்ல, இது தொடர்பாக நீங்க பார்லிமெண்டத்துல கதைங்க, அங்கதான் முடிவெடுக்கணும். இதை நாங்க வேணுமெண்டா மாவட்ட செயலகத்துக்கு அனுப்பி சட்ட மாவட்ட ஒருங்கிணைப்பு
இல்ல இல்ல, இதை நாங்கள்
இல்ல இல்ல, நாங்கள் இந்த இடத்துல வந்து நாங்கள் சொல்றது என்னென்றால், இந்த பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்துல வந்து நாங்கள் இதை மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்துக்கு வந்து
குழு கூட்டத்துக்கு நாங்க போடுவோம். இத
முடிவா எடுக்கணும். இது ஓ ஓ
கொண்டு போறதுக்கு வந்து முடிவெடுத்து போட்டு இந்த விஷயம் அங்க பேசுவோம்.
அங்க பேசுவோம்.
இந்த விஷயத்தை ஜப்னா டிசிசிக்கு போடுவோம், அங்க கதைப்போம். பார்லிமெண்ட கதைக்கிறது பிரச்சனை இல்லை ராசா, நீங்க அரசாங்கம்.
இல்ல, இத வந்து அப்படி என்றா முழுமையான பார்லிமெண்ட்ல ஒரு சட்டமூலம் இயற்றணும். உறுதி கொடுத்திருந்தாலும் அவையில் விப்பினமா இருந்தா மீளப்படுறதுக்கான அதிகாரம் அரசாங்கத்துக்கு இருக்கின்ற ஒரு சட்டமூலத்தை அமெண்ட் பண்ணி தான் கொண்டு வர வேண்டிய தேவை இருக்குது.
இல்ல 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 இல்ல, நீங்கள் சொல்றது சரி. உறுதி கொடுத்தால் வந்து அரசாங்கம் அதுக்கு பிறகு வந்து தலையிடக்கூடாது. ஆனா 6000 ஏக்கர் வடமாகாணத்துல வந்து கரையோர பிரதேசத்தை வந்து நீங்கள் சுய இருக்கிறதுக்கு வெளிக்கிட்டு நீங்கள் விளங்குதே சொல்ற, அது தனியாருடைய காணி.
இருக்குதானே, நாங்கள் அதை மீள பெற்றிருக்கிறோம். தனியார் காணியை நாங்க மீள பெற்றிருக்கிறோம். முந்தைய அரசாங்கம் இருக்க இதே பார்லிமெண்ட் உறுப்பினர் இருந்தவன அந்த எதிர்ப்பு தெரிவிக்கலாம் இருந்தவின.
தலைவர் இப்ப என்ன தலைவர் இல்ல, தலைவர் இல்ல, டைமை வேஸ்ட் ஆகாம ஒரு முடிவெடுத்து டிசிசி மீட்டிங் அனுப்பி போட்டு அடுத்த விஷயத்துக்கு வாங்க.
சரியா? இன்றைக்கு ஜனநாயக
எவ்வளவு வெயிட் பண்ணி அந்த
சரி
இல்ல
ஆபீசர்ஸ் இல்லாம அந்த டைமை வேஸ்ட் ஆகி வந்து.
கொஞ்சம் கொஞ்சம் இருங்க. அப்ப ஏனென்றா கொஞ்சம் இருங்க.
இல்ல
இது சரி, இது கட்டாயம் கதைக்கணும் வேண்டிய விஷயம் என்னடா
என்பிபி காரருக்கு சில வேளையில கொஞ்சம் கஷ்டமா இருக்கலாம். விளங்கு. என்பிபி காரருக்கு சிங்கள குடியேற்றங்களுக்கு வந்து உங்களுக்கு தொடையலான்னு சொல்றதும், தமிழர்கள் காணிகளை வந்து பறிக்கிற நேரத்துல வந்து அதை பறிக்கலாம்னு சொல்றதுக்கும் வந்து உங்களுக்கு கஷ்டமா இருக்கலாம் கேட்கறதுக்கு.
இதுல இருக்கு. இல்ல
விளங்கு சொல்ற, அமைதியா கேளுங்கோ.
இல்ல, இதை ஏன் நாங்கள் இதை கதைக்கிறோம்டா, நீங்கள் நகரசபை உறுப்பினர், நாங்கள் இதை ஏன் இதை கதைக்கிறோம்டா, இது நாளைக்கு நாங்கள் இருக்கிற காலத்துல நடந்தேன்னு சொல்லப்படக்கூடாது.
விளங்கு என்னடா, நாங்களும் வந்து கதைக்கிறதுக்கு தான் வந்து நாங்கள் சரிதானே? சும்மா கதைக்கிற இல்ல, தேவைப்படுற நேரம் மட்டும் கதைக்கிற, பொய் சொல்ற நேரத்துல வந்து அதை அம்பலப்படுத்துற. விளங்கு சொல்ற, அமைதியா கேளுங்க.
அதான் இப்ப நாங்க என்னதை கேட்கிறோம்டா, இது நாங்கள் இப்படியே விட்டுட்டோம்டா இது ஒரு பிராக்டிஸா போயிடும். அடுத்த அரசாங்கம் அடுத்த அரசாங்கம் அதான் செய்யும். இப்ப கிவிலோயாண்டு ஒண்ணு கொண்டு வந்திருக்கணும். ஏற்கனவே தையிட்டியில கூட காணி உரிமையாளர் காணியோடையும் இருக்கணும், அங்கதான் கட்டுப்பட்டு இருக்குது. காணி உரிமை உரிய உறுத்தோட இருக்கணும். வலிவடக்க பாருங்கோ, அங்கேயும் எத்தனை சனம் உறுதியோட தான் ராசா இருக்கு.
இல்ல, இத டிசிசி மாவட்ட ஒருங்கிணைப்பு போடுவோம். இல்ல அந்த
அரசாங்கத்துல இருக்கிற நீங்கள், இப்ப நான் என்ன இலங்கை உங்களுக்கு சொல்றேன், நீங்க அரசாங்கம் ராசா, நீங்க உங்களோட கேபினெட்ல இருக்கிற உங்களோட மினிஸ்டரோட கதைக்கோணம் எங்கட இடத்துக்காண்டி தான் உங்கள்ட்ட கேட்கிறேன். மறுபடியும் உங்களை நோக்கி கை நீட்டல இங்க.
இல்ல, இதுல நான் கேட்க வந்த விஷயம் என்னன்னு சொன்னா தலைவர் அவர்களே, என்னன்னா நீங்கள் அந்த வீட்டு திட்டம் கொடுத்ததுல முறைகேடு இருக்குன்னா நான் சொல்ல வரது வந்து என்னன்னு சொன்னா, அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறார்களுக்கு வீடு திட்டம், அதாவது ராணுவ அதிகாரி வீடு திட்டம் கொடுத்துருக்கீங்க. அதுல 4-5 உத்தியோகத்தர் இருக்கு.
இல்ல
இப்ப நான் சொல்றேன் அந்த வீடு திட்டம் கொடுத்த முறை மற்றது வந்து நீங்கள் உங்களோட பிரதேசத்துல குடும்ப கார்டு இல்லாதவர்களுக்கு வீடு திட்டம் வழங்குவீங்களா?
நாங்கள் இல்ல இல்ல ஒன்றுக்கு தானே, இல்ல இல்ல ஒன்றுக்கு தானே.
என்ன
இந்த கருத்துக்களை முந்தி கருத்துக்களை தெரிவிக்கலாத வகையில சர்வாதிகாரத்தில் ஆட்சி இருந்தபடியே தான் இப்படி இருந்தது. இன்றைக்கு ஜனநாயக ரீதியில எல்லாமே டிசிசில போட்டு தான் எடுக்கிறோம். நாங்கள் எந்த வகையிலுமே நிதானமா கையாண்டு கொண்டு நிதானமா கொண்டு வரோம். சில விஷயங்களை நீங்கள் ஒன்று சொல்றாங்களே, முந்தைய அரசாங்கம் இன்றைக்கு இருக்கிற அரசாங்கம் வித்தியாசம், அதை யோசிங்க.
நாங்கள் கருத்து கொண்டு அவ்வளவுதான்.
அந்த கடும் ஜனநாயகவாதிகள் என்று நீங்க நச்சு கொண்டுதான் உங்கள்ட்ட நான் கோரிக்கை விடுக்கிறோம்.
அப்ப
விளங்கியது?
சரியோ, நாங்கள் அப்ப அதுல ஒரு இதுல இல்ல எல்லாருக்கும் தெரியும் சட்ட ரீதியான சிக்கல் ஒன்று இருக்குது.
நீங்கள் ஒரு கடும் ஜனநாயகவாதி என்ற ஒரு நம்பிக்கையில
அது சட்ட ரீதியா தான் முடிவெடுக்க முடியும்.
இப்ப நாங்கள் எங்கட கருத்து தான் பதிவு செய்கிறோம்.
சும்மா நீங்க
நீங்கள் நடவடிக்கை எடுக்கிறது நாங்கள் சொல்ல வேண்டிய கருத்து சொல்றோம்.
சரி
அதாவது நீங்க வந்து கொடுத்த வீட்டு லிஸ்ட் பட்டியல் இருக்குது பாருங்க, அரசு உத்தியோகத்தில் கொடுத்துருக்கீங்க. அதை விட குடும்ப கார்டு வந்து 18 19 பேருக்கு தான் இந்த குடும்ப கார்டு இருக்குது. இந்த பிறகு இன்று வரைக்கும் வீட்டு திட்டம் வழங்கப்பட்டு இன்று வரைக்கும் பதிவு செய்யப்படல.
இனிமேலும் இப்ப கொடுக்குற வீட்டுல பேர் லிஸ்ட் போடுறோம், போட்ல போடுறோம்.
15 வருடமாகியும் 15 வருடமாகியும் இன்று வரைக்கும் இந்த வீடு இருக்காங்க.
நாங்கள் எல்லாமே பேர் லிஸ்ட் போட்டு தான் செய்கிறோம்.
இந்த குடும்ப கார்டு டிவிஷன்ல பதிவு செய்யாதாக்களுக்கு வீட்டு திட்டம் வழங்கிருக்கிறீங்க. இதே நடைமுறை நீங்க மற்றாக்களுக்கு கொடுப்பீங்களா?
அது இப்ப இந்த விஷயம் வந்திருக்கு.
இளங்கோமன் என்ன என்ன நான் சொல்றேன்டா,
இல்ல இல்ல,
பழசு பழசு பழைய கதையில கதைக்காங்க.
உங்களோட அரசாங்கம் அப்போ
ஆனா பழசா இருந்தாலும் இந்த பிரிவு வசிக்கிறார்கள் இந்த வரைக்கும் குடும்ப கார்டு பதியாம இருக்கிற டிவிஷன்ல.
இளங்கோமன் உங்களோட அரசாங்கம் சொன்னது இனப்பரம்பலை பாதிக்கிற மாதிரி உங்களோட அரசாங்கத்துல நடக்காதுண்டு. சோ நாங்கள் இதை ஆதாரத்தோட தமிழ்ச்சிருக்கணும், இனப்பரம்பலை குழப்பி இருக்கணும். அதைத்தான் உங்கள்ட்ட கேட்கிறோம். உங்கள்ட்ட இதை எடுத்து பாருங்க, தேர்தல் விஞ்ஞாபனத்தை இனப்பரம்பலுக்கு எதிரானாக்கள் நீங்கள், ஆனால் கிவுல் ஓயா கொண்டு வாரீங்க. இப்ப இது நடந்திருக்கு, அதான் கதைக்கிறோம். அது உங்களோட கை நீட்டல.
அதுல எந்த வகையிலுமே குடியேற திட்டம் மேற்கொள்ளப்படாது. சரியா? சும்மா தேவையில்ல.
நீங்க இதுல முடிவெடுங்க. அந்த 15 வீட்டுக்கு என்ன முழுதை குடும்பம் வழங்கப்படல. அவைக்கு கவுன்சில் டிபார்ட்மெண்ட் நிப்பாட்டி சொல்லி போட்டு நீங்க அப்புறம் நடவடிக்கை எடுத்து அதுக்குரிய
சரி, மாவட்ட அரங்கம் போட மாவட்டம்.
இதை ஜாஃப்னா dcc போடுங்க.
நாவற்குழி மேற்கு செல்வநாயக் பகுதியில் அமைந்துள்ள
பிரதேசத்தில் கடிதம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இதுவரையில் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. தொடர்ந்து தொடர்ந்து கனரக வாகனங்கள்.
இல்ல, அந்த வீதியில கனரக வாகனம் பாவிக்கிறதா?
இதில் கனரக வாகனம் பாவிக்கிறதுக்காக அவர்கள் எங்களுக்கு அந்த ரோட் இழப்பீட்டுக்காக பண வைப்பு செய்துள்ளார்கள். அதில் அந்த வீதியை பயன்படுத்தினாவே.
ஒரு நிமிஷம், தலைவர்கிட்ட அனுமதியோட ஒரு நிமிஷம். என்னண்டா, அந்த வியாபார அனுமதி அந்த இது கம்பெனி ரெஜிஸ்ட்ரேஷனுக்குரிய பிரதேச அனுமதி கொடுத்துட்டீங்களா?
இல்லை, நான் அனுமதி வியாபாரம் வழங்கவில்லை.
வழங்கல.
இவர்கள் இப்ப நடக்கிறது என்ன சொன்னால், கல் அகழ்வு விவசாய நிலத்துல கல் அகழ்வு செய்வதற்கு எங்கட இந்த கனிய வளத்தின் அனுமதியோட தோட்ட நிலத்துல கல்லை அகழ்ந்து வெளியில கொண்டு போயிடும்.
ஒன்று. ரெண்டாவது, அந்த ரோட்டை பாவிக்கிறது,
ஆலையின் செயற்பாடு வேற, இந்த கல் அகழ்ந்து கொண்டு வர செயற்பாடு வேற.
அந்த ரோட்டை
அதுக்குரிய அனுமதியை எங்கட கனிய வளமும் சுற்றாடல அதிகார சபையும் வழங்கியிருக்கிறதால அதை அகழ்ந்து கொண்டு வராத எங்களுக்கு ரோட் டேக்ஸ் கட்டினோம். அந்த லோட்டுக்குரிய பேமெண்ட் செய்யணும்.
இல்ல, அதே நீங்கள் கட்ட விட்ட நீங்கள் அதை நீங்கள் இப்ப என்னென்றால் அது அனுமதி இல்லாம அகலினம். நீங்கள் இப்ப என்னன்னா இந்த அவன் கல்லுடைக்கிற ஆலைக்கு தான் அட்மிஷனை கொடுக்க.
இல்லை,
ஒரு நிமிஷம் நான் கேட்கறது பிள்ளைண்டா சொல்லுங்க. கல்லுடைக்கிற ஆலைக்கு அட்மிஷன் பெர்மிஷனை கொடுக்கல நீங்க. ஆனா ரோட்டை பாவிக்கிறது கொடுத்தா அவன் அகழ்வு செய்து கொண்டு போவாங்க தானே. போட்ட பாவிக்கிறதுக்குரிய வெப்ப பணத்தை வேண்டாமே இல்லை விட்டுருக்கோம் நீங்கள்.
கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்களே, நாங்கள் கல்லுடைக்கும் ஆலைக்கான வியாபாரம் தான் தடுத்து வச்சிருக்கிறோம். குறிப்பாக விவசாய நிலம்னு சொல்லி அந்த தனியாருடர் தனியாளத்துக்கு விண்ணப்பிச்சு
கொண்டு
ஓ, அது எத்தனை அடி ஆழம் வரைக்கும்
அதுக்கு அந்த நிலத்தை
2 அடி
அகலலாம்?
அதாவது வரையறைக்கு அகழிக்கிறோம்.
கனிவளம் இருக்கா?
2 3 அடி தான் எனக்கு
கனிவளம்
அதை அந்த அனுமதி அளித்த
தெரிய.
எத்தனை அடி ஆழம் வரை அகலலாம்?
நிறுவனங்கள்லாம் கண்காணிக்க வேண்டும்.
உங்களோட கனிவளத்துக்கு 6 2 அடி 2 அடி
எனக்கு தெரியாது, 2-3 அடிக்கு மேல அகல இல்லாது.
ரெண்டு அடி.
2 அடி சொல்லுங்க.
அது அந்த நிறுவனம் அனுமதி கொடுத்த நிறுவனம் தான் கண்காணிக்க வேணும்.
நீங்க எத்தனை அடி ஆழத்துக்கு கொடுத்துருக்குறீங்க?
சாதாரணமாக நாங்கள் வந்து யாழ்ப்பாணத்தில் வந்து 2 அடி ஆழத்துக்கு அனுமதி கொடுத்தது.
ஓ ஓ
இது வந்து நிலமட்டத்திலிருந்து ஒரு குறிப்பிட்ட பிரதேசங்கள் வந்து அந்த தோட்ட காணியில வந்து சில பிரதேசம் வந்து கொஞ்சம் உயரமாக இருக்கிறாங்க, லெவல் பண்ணுறதுக்கான அனுமதி கொடுத்தது.
ஓகே.
ஆனால் அதற்கான அகழ்வும் செஞ்சு அவைகளுக்கு லைசன்ஸும் ஒப்படை.
இப்போ இளங்குமரன் போய் பார்த்த நேரங்கள்ல நான் பார்த்துருக்கேன், கிட்டத்தட்ட 10, 15, 20 அடி ஆழம் பெரிய கிடங்கள் எல்லாம் இருக்கு.
ஒப்படாச்சாச்சு ஆழம்
அதை நீங்க போய் எப்பயாவது மானிட்டர் பண்ணினீங்களா?
ஓகே, அது வந்து வந்து கன்னி வளத்தால அனுமதி கொடுத்த இடத்துல சட்டவிரோதமாக.
சரி, அதை நீங்கள் கனிய வளத்தால போய் முடப்பாடு போட்டீங்களா போலீஸ் ஸ்டேஷன்ல?
ஓம் சார், முறைப்பாடு போட்டு கோர்ட்டில் கேஸ் போய்
கேஸ் போய்கொண்டிருக்கு. கேஸ் போய்கொண்டிருக்கத்தக்கனே கல் அகழ்வு செய்யணுமா?
அந்த சட்டவிரோதம் இல்லை சார். அந்த அந்த பிரதேசத்தை சேர்ந்த ஒரு
ஓ, அதைத்தான் நான் கேட்கிறேன்டா.
இல்ல
ஒரு நபருக்கு, ஒரு நிமிஷம் இளங்குமரன், ஒரு நபருக்கு எதிராக வழக்கு போட்டுருக்கிறீங்க. அதே நபரா திருப்பி வேற ஒரு நபர், அப்ப வேற ஒரு நபருக்கு எதிராக திருப்பி ஏன் ரெண்டாவது வழக்கை நீங்க போட இல்லை?
இவர் வந்து சார் அந்த எங்கள் நியமங்களுக்கு அமையத்தான் நான் ஆய்வு செய்தேன்.
எத்தனை அடியால் அகழ்வு செய்திருக்கிறார்?
நிலமட்டத்தில் ரெண்டு அடி.
நீங்க சொன்னீங்க இப்ப 2 அடி அண்டு.
ஓ
அப்ப 2 அடியும் 8 அடிக்கும் 6 அடி வித்தியாசம் இருக்கு.
இல்லை சார், அதாவது வந்து நாங்கள் கொடுத்த
இது 2 அடி
இல்ல, இப்ப சாவகச்சேரியில அனுமதி ஆள்றது கொடுத்துருக்கீங்களா?
கொடுத்திருக்கணும். அவ
இல்ல கொடுத்துருக்கு. இப்ப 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 இல்ல. அப்ப என்ன அடிப்படையில இப்ப ஆளினா
இப்போ சார் எங்கள்
இப்ப நிப்பாட்டிட்டான், லைசன்ஸை திருப்பி கொடுத்துட்டான்.
நிப்பாடி இருக்குதானே? அப்ப என்ன நீங்க ஆள்றது வீதிக்கு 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 காசு கட்டி இருக்கணும்.
ஏண்டா சட்டவிரோதமா ஆளினமண்டா கனியவளம் தானே போய் போலீஸ் ஸ்டேஷன்ல முறைப்பாடு போகணும், பிரதேச சபை இல்லையே. கனிய வளத்தா ஏனென்றால் பிரதேச சபை பாதைகள் தான் அவைக்கு பொறுப்பு. கனிய வளத்தால போலீஸ் ஸ்டேஷன்ல சம்பந்தப்பட்ட நபர்களுக்கு எதிராக வழக்கு போட்டுருக்கீங்களா?
சார் என்னன்னா ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்தணும்.
ஓ சொல்லுங்க.
அந்த அந்த தோட்டத்துக்குரிய இடம் வந்து ஒரு தனியார்.
ஓ
அது நாங்கள் வந்து ஜாயிண்ட் இன்ஸ்பெக்டர் போட்டு பிரதேச செயலகம், மத்திய சுற்றாடல் அதிகார சபை, பிரதேச சபை எல்லாரும் வந்து பார்த்து தான் அந்த அகழ்வுக்கான அனுமதி
ம் எத்தனை அடிக்கு இப்ப எத்தனை மாதிரி அடி அகல் செய்யணும்?
ரெண்டு
இல்லை அவங்க அகழ்வு முடிஞ்சது
அப்ப எங்க இருந்து அந்த அந்த இதை வந்து இப்ப கல் எடுக்கணும்? இப்ப நீங்கள் அனுமதி கொடுக்கறேன்னு சொல்றீங்க. அப்ப உங்களுக்கு பாதைக்கு பெர்மிஷன் எடுத்தது எங்க, எந்த காணியில இருந்து கல் கொண்டு போறதுக்கு?
இது அகழ்வு செய்த கல்லை வந்து அந்த காணிக்கையை களஞ்சியப்படுத்தி வச்சுட்டு இப்போ எடுத்துக்கொண்டு போயிடும்.
என்றால் பிறகு என்ன, அது 8 அடி வரைக்கும் அகழ்வு செய்துதானே இருக்கணும்.
மற்றது
நான் முடிஞ்ச பண்ணி சார் அப்படி அகல இல்லை. இதுல வேறு சொல்ற பிரச்சனை என்ன
என்ன இவ்வளவு பொதுமக்கள் முறைப்பாடு செய்யணும், போலீஸ் ஸ்டேஷன்ல வழக்கு போது, பெரிய சபையில் இருக்கிற உறுப்பினர்கள் சொல்லி நம்ம அகலினம் என்று நீங்க சொல்றீங்க.
என்ன சொல்லட்டா?
நீங்க மொழிட்ட பண்ற நேரில் அகல மாட்டோம் தானே, நாங்கள் அப்படித்தானே செய்யலாம் ஆகணும்.
இல்ல இதுல முடிவெடுப்போம். கொண்டு போறதுக்கு பொமிட் தேவையா?
என்ன சார்?
இந்த கண்டகல்லு.
அதாவது வந்து எங்களை அகழ்வு செய்த இடத்துல இருந்து கிரஷருக்கு போறதுக்கு எங்கள்ட்ட அனுமதி எடுக்கணும், அதாவது
ஓ
ஓ
எடுக்கணும். ஆயினும் கிரஷர்ல இருந்து திரும்ப பாதையில கொண்டு போறதுக்கு அனுமதி இல்லை.
தேவையில்லை. ஓ இது என்னடா பெரிய கல் எடுத்து
தேவை
இல்ல இல்ல அனுமதி தேவையே இல்லை.
உடைச்சு சின்ன கல் ஆக்கினோம்.
தேவை
அப்ப நீங்கள் அதுல 2 அடிக்கும் விட கூட அகழ்வு கொடுத்துருக்கிறீங்க தானே. அப்ப இல்லாம என்ன 8 அடி ஆழம் வருது அங்க.
இல்லை சார், அங்க எப்படி ஆனது
அப்ப நீங்க போய் பார்த்து போட்ட இடம் எல்லாம்
இல்ல இல்ல ஆட்டாடி இருக்கு.
இல்ல, அது வந்து சட்டவிரோதமான
அதான் சட்டவிரோதம்
அதை அதைத்தானே ராசா கேட்டுக்கொண்டிருக்கிறேன் நாங்களும்.
இல்ல, சட்டவிரோதம்.
நீங்க சொல்றீங்க என்னன்னா நல்லா அகன்ற இடத்துக்கு மட்டும் நான் ஓமன் இருக்கேன், அவங்க எங்களுக்கு தெரியாம கூட இடத்துல வந்துட்டாங்க.
இல்ல, ஒவ்வொரு நாளும் அகழ்வு நடந்து கொண்டிருக்குது சட்டவிரோதம்
இல்ல, இதுல நான் தெளிவா சொல்றேன் என்றால் இதுல ஃபுல் மாஃபியா.
கொண்டிருக்குது.
இதுல எந்தெந்த நான் எனக்கு பயம் இல்லை தெரியும் தானே. இந்த சாவச்சேரியெல்லாம் வழக்கு இருக்கு 5 10, எனக்கு எத்தனைன்னு தெரியாது. ஏன்னா பேரோடையும் சொல்லுவேன் நான், எந்த கண்ட்ராக்டாரருக்கு நீங்கள் காசு வேண்டி கொண்டு கொடுக்குறீங்க பேரோடையும் சொல்லுவேன் ராசா. ஏன்னா பயமே இல்லை எனக்கு. எனக்கு 100% தெரியும். இந்த கனியவடல்காரர் கொடுக்குறோம் இந்த கடிதத்துல வச்சு கொண்டு தான் உங்க முழு கள்ள வேலையும் நடக்குதுன்ட்டு. நீங்க வெக்கப்படணும். நீங்க எந்த இடம், எந்த இடம்? சாவச்சேரியா? அப்ப பாருங்க, நீங்க யாழ்ப்பாணத்துல இருந்து வந்து சாவச்சேரி செய்யற துருவம் உண்டு. நானும் வெளிவடக்குல பிறந்துட்டு தான் இங்க வந்து ஹாஸ்பிட்டலுக்காண்டி போராடினேன். ஏன் ராசா அந்த பெர்மிஷன் கொடுக்குறீங்க? நீங்க ஒரு இன்ஸ்பெக்ஷன் செய்யறதே இல்லையே.
இல்ல
கடைசி எப்ப இன்ஸ்பெக்ஷன் போனீங்க? நான் பார்லிமெண்ட்ல கேள்வியா போடுவேன், இது படுமோசமா இருக்கும்.
இல்ல, இது போன மாதம் தான் இன்கொயரி பண்ணினது. ஆகஸ்ட் நான் பிரதேச செயலாளர்.
நீங்கள் அனுமதி கொடுத்த காணிக்குள்ள சண்டடியை விட கூட இல்லையா?
இல்ல ஒன்று தானே நான் ஒன்று சொல்றேனே, அந்த சட்டத்தின்படி ரூட் பெர்மிட் தேவை கண்டிப்பாக. சரி, ஏனெண்டா அவங்க என்னண்டா கல்லை நொறுக்கி போட்டு ரூட் பெர்மிட் தேவையில்லைன்றாங்க. உருமாற்றம் செய்தாதான் ரூட் பெர்மிட் தேவையில்லை. இப்ப மண்ணை கொண்டு இயலாது, கீட் பண்ணி செங்கல்லாக்க மாத்தினா கொண்டுடலாம் அதுல சொல்றாங்க. அப்ப இவங்க என்ன செய்யறாங்க, கிரசல்ல ஒன்று துடைச்சி போட்டு மிச்சத்துக்கு ரூட் பண்ணி அதே சாதாரண மக்கள் கொண்டு போனா நீதிமன்றம் தண்டிக்குது. கேள்விப்பட்ட சாதாரண மக்களை கொண்டு வச்சிருங்க ரோட்டால. ஒரு சாரார் மட்டும் கொண்டு போயினான்.
இதுல
எங்கட நாட்டின் யாழ்ப்பாணத்தின் வடமாநிலத்தின் வளம் வந்து தென்பகுதிக்கு புள்ள போகுது எங்க பக்கம்
தென்பகுதியில திருவண்ணாமலை போது உங்களுக்கு ஹார்ட்வேர்ல பேரை சொல்லுவா நான். நீங்க எந்தெந்த ஹார்ட்வேர்ல கனெக்ஷன் இருக்கீங்க நான் சொல்ல வரா சார்.
இந்த விடயம் தொடர்பாக அந்த அவர்கள் அனுமதிக்கின்ற காணிந்த அளவை விட அவர்கள் சட்டவிரோதமாக அரச காணிகளில் மக்கியை அகழ்ந்து கொண்டு வந்து கிரேசல்ல லோட் பண்ணி வச்சுக்கிறார்கள்.
சுயேட்சை லோட் பண்ணி
அதுக்கான வீடியோ ஆதாரங்கள் எங்களிடம் இருக்கின்றது.
சமர்ப்பிங்க.
இந்த காணியில கல்லை அகழ்ந்து கொண்டு அரச காணியில மக்கியை கொண்டு வந்து அந்த கிரேசல்ல லோட் பண்ணி வச்சுக்கிறான்.
நீங்கள் கலந்து கொண்டு
அதை வந்து எங்களோட அனுமதி கொடுத்த நிறுவனங்கள் வந்து கண்காணிக்க வேணும்.
மக்கி வந்து அந்த கிரசர் ரோட்ல இருந்துச்சுன்னா
வடக்கு மாகாணத்தை நாசமாக்குறது
எத்தனை டிஆர்ல
கண்டிப்பா
சிங்களவன் இல்ல, 100% நாங்கள் தான். முக்கியமா கனியவனல். அடுத்த ரெண்டாவது இந்த புராதன டிபார்ட்மெண்ட் என்ன சாமான் அதுல இது இருக்கிற தமிழாக்கள் யாழ்ப்பாணத்துல வேலையாக்கள் 70,000 ரூபாய் சம்பளம் 8000 ரூபாய் எடுக்கிறீங்க, அதுக்கேண்டா தலையால நடக்கிறீர்கள்? நீங்க உங்களோட பேர் சொல்லல, உங்களோட ஆக்கள் தான் முள்ளுக்கு முழு இடமும் பெர்மிஷன் கொடுக்கறது எங்க ஆக்கள் தான். கள்ளரும் நாங்கள் தான்டாப்பா, சிங்களவன் இல்ல. நாங்கள் தான் முழு கல்வேலையும் செய்யறோம், நாங்கள் தான் கல்லா பெர்மிஷன் கொடுக்குறது. எத்தனை இன்ஸ்பெக்ஷன் செஞ்சு நீங்க நான் பார்லிமெண்ட்ல கேள்வியா போடுறேன், நீங்க பயில சொல்லுங்க.
சரி
சரி, நான் உங்களை அங்கே எடுக்கிறேன்.
இது மன்னிக்கவும், ஒரு விடயம் தெளிவுபடுத்த வேணும். நான் நினைக்கிறேன் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் கடந்த வருடம் தான் போய் அங்க
கேஸ்
பார்த்தது
பார்த்தது. அந்த நேரம் வந்து கனிய வளமுக்கு தனியே நாங்கள் மட்டும் அனுமதி இல்லை, இதில் பிரதேச செயலகத்திலிருந்து மத்திய சுற்றாடத்தில் எல்லாரும் சேர்ந்து தான் அந்த அனுமதி கொடுத்துருக்கோம். இதை கடைசியாக கொடுத்த அனுமதியும் யாழ் மாவட்ட அபிவிருத்தி குழுன்ற கூட்டத்திலையும் அந்த அனுமதிக்கு போட்டுதான் நாங்கள் வந்து அதை
அதுதானே ராசா, அது 2 அடிக்கு ஏன் அது கொடுத்துதான் ஆகணும் என்றால் விவசாயம் செய்யணும்னா கல்லை கிளீன் பண்ணி தான் ஆக வேணும்.
அது முந்தைய அரசாங்கம் செய்யும்
நீங்க என்ன செய்யறீங்க? 8 அடி வரைக்கும் அள்ளுறதை விட்டுட்டு இருக்கிறீங்க.
நாங்கள் இறுதியாக இடம்பெற்ற அகழ்வுல வந்து நாங்கள் 2 அடி, அதாவது வந்து அளவு தான் செய்திருக்கோம்.
இல்ல. இப்ப நாங்க ஒன்றது தானே, நீங்கள் எத்தனை சதுர அடியில அனுமதி கொடுத்தா எத்தனை கியூப் கல்லு வர இருக்குது?
நீங்கள் பெர்மிட் கொடுத்தா
ஒரு காணிக்க 10 கியூப் பெருமாட்டா 10 கியூப்புக்கு தான் அனுமதி கொடுக்கலாம் ரூட் பெர்மிட். ஆனா என்ன நடக்குது, அனுமதி எடுத்துட்டு ஸ்டோரேஜ்ல கிடக்க கிடக்குன்னு சொல்லி களவு களவா எடுத்து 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 சேர்க்கிறது. கல்லை சேர்த்து சேர்த்து கிரசர் இயங்கி கொண்டிருக்கிறது. நீங்க சட்ட நடவடிக்கைக்கு போங்க கிரசருக்கு எதிராக. ஏனண்டா இப்ப ஒன்றுமே இல்ல.
என்ன
சபை செயலாளர்
நீங்க போக மாட்டீங்க ராசா, ஏன்னா உங்களுக்கு தான் அதுல சம்பந்தம் இருக்கு. நான் நேரா சொல்றேனே,
செயலாளர் நீங்க சட்ட நடவடிக்கை போறீங்களா நீதிமன்றத்துக்கு?
வந்து பிரஷரை எங்களை
உண்மை எதுக்கு மண்ணாடுறது சம்பந்தம். அப்ப என்ன நீங்க பெர்மிட் கொடுக்குறீங்க?
ப்ரெஷருக்கு நாங்கள்
இப்ப
கிரசருக்கு இல்ல, நான் கேட்கல. நான் காணியில 2 அடி தான் நல்லலாமண்டா, அது 2.5 அடி அள்ளினா யார் பொறுப்பு?
அதுக்கு நாங்கள்
நீங்க இது வரைக்கும் போய் பார்த்துருவீங்களா கொடுத்த காணியில? நான் போய் பாக்குறேன் மட்டும் இல்ல, நீங்க கொடுத்த காணி கொடுத்த முழு ஏரியா அடி போய் விவரம் எடுக்கிறேன் ராசா. நீங்க அதுக்கு பதில் சொல்லணும், இல்லாட்டி உங்களை போலீஸ்ல வழக்கு போடுவேன் நான். நீங்களும் சேர்ந்து ஊழலாத்தான் செய்திருக்கிறீங்க.
சரி,
சரிதானே? சரி.
மற்றபடி வந்து நாங்கள் எங்கள்கிட்ட அன்னைக்கு அப்ளிகேஷன் கொடுத்தா உறுதி கொண்டு கொடுத்தாங்க கட்டுரை. அதுக்கு இதுவரையில எந்த வித பதிலும் தெரியாது. ஆனால் கிரேசர் நடத்துகிறவர் கொண்டு அப்ளிகேஷன் கொடுத்தோம்னா உடனே அவரையும்
அதான் அதான் பாத்தீங்களா, சாதாரண மக்கள் கொடுக்க அப்ளிகேஷன் இல்ல கையால் உடைக்கிறதுக்கு வீடு தேவைக்கு.
நான் 2024ஆம் ஆண்டு 10ஆம் மாதம் கொடுக்குறாங்க. என்ன உறுதி போட்ட கோப்பியும் டெலிஃபோன் நம்பர் கொடுத்தா அப்போ
ஏனென்றால்
ஆனா அதே கிரசருக்கு அந்த கல்லை கொண்டே கொடுத்தா உடைக்க கொடுத்தா வேண்டாம், பக்கம் அனுமதி வருது.
இல்லை இல்லைன்னு சொல்லி
இப்ப இவர் கொண்டே கிரசருக்கு கொடுத்தாருண்டா நீங்கள் அனுமதி கொடுக்குறீங்க.
அதே
சாதாரண மக்கள் வந்தா கொடுக்குறீங்க இல்ல?
எங்களுக்கு அட்வைஸ் நீங்கள் உடைக்கிறத உங்களோட காணிக்கான் போடணும், வழியில கொண்டு போயிடலாம்.
ஓ, அவையிலே கொடுக்குறீங்க.
அவைக்கு வழியில கொண்டு போய் அனுமதி கொடுக்கணும்.
அவர் ஒரு கிராமாசர்ல ஏத்திட்டு போனா பிடிச்சு கொண்டே கோர்ட்ஸ்ல ப்ரொடியூஸ் பண்றீங்க. அப்படி பெரியவர் கொண்டா இதால கெட்ட டிப்பர்ல போய் கொண்டிருக்கு டெய்லி.
எங்களுக்கு செய்ய வேண்டியதுன்னா அந்த வீதியில கரண்ட் விடாம ஓட விடாம தடை
கேட்கல
அந்த அப்ளிகேஷன் நீங்கள் ப்ரோசஸ் பண்ணல.
வேட்டை
எனக்கு சகல விதமான சட்ட பிரமாணங்களும் அவைகள் சமர்ப்பிக்கப்பட்ட இடத்துல தான் நாங்கள் அதை செய்கிறது.
ஓகே, என்ன உங்களுக்கு குறை இருக்குன்ற திருப்பி கடிதம் போட்டுனீங்களா?
அவர் ஆஃபீஸில்
விளங்க, உங்களுக்கு திருப்பி கடிதம் தந்தது உங்களுக்கு என்னென்ன காரணங்கள்?
தொலைபேசி இலக்கம் வாங்கிறாங்க அறிவிக்கிறாங்க. இதுவரை எந்த ஒரு அறிவிப்பும்
இது இருக்க நடவடிக்கை எடுக்கிறீங்களா? பார்த்து நீங்க சாதாரண மக்களுக்கு கவனிக்க மாட்டீங்க, வசதி படைச்சாங்களுக்கு கவனிக்கிறீங்க.
அதான் உண்மை.
இதே இதே அவர் ஒரு கண்ட்ராக்டர்கிட்ட கொடுத்திருந்தா சரியோ அகல்றதுக்கு உடனே அனுமதி வந்திருக்கு.
விரும்பியோ விரும்பாம அதான் உண்மை.
இவன் அனுமதி கொடுத்த இடத்தை கூட ஒரு நாள் வந்து பார்க்க அவர் எப்படி உடைக்கிறார், எப்படி செய்கிறார்.
பார்த்து இல்ல
சனி ஞாயிறு போய் கூட குறைக்கல. கேட்டா போலீசார் சப்போர்ட் பண்ணிக்கணும் தங்களுக்கு.
போலீசார் ஒரு நாமே சப்போர்ட் பண்றீங்களா இப்ப
இல்ல
இல்ல, வேறு போலீஸ் தெரியாது.
மொக்கதாமா சார்? இல்ல இல்ல, நான் சும்மா நான் எங்க இல்ல நாங்களும் ஐயோ இந்த போலீஸ்காரரோட நாங்க பாடி பிடிக்காத குடுமிச்சாண்டா நீங்க பிடிக்கல.
வேறு தானே அவரு சப்போர்ட்.
இல்ல
போலீஸ்காரர் வந்து அந்தந்த நேரத்துல நிக்கிற டிராபிக்ல நிக்கிறாள் பார்க்காம விழாமே ஒழிய போலீஸ் ஓஎஸ்சி அனுமதி கொடுக்கல தானே.
இதுல ஒண்ணு சொல்றேனே, இந்த ரோட் பர்மிட்டுக்கு இப்ப நான் நீதிமன்றத்துக்கு போனேன்.
அப்ப அது அங்க கனியவள திணைக்களம் கொடுக்க வேண்டிய வேலை. அதான் கொடுத்த பார்த்து போட்டு ரைட் அப்ளிகேஷன் இருக்குது, இப்போ ரோட் பர்மிட் இருக்குது, முடிஞ்சு.
இல்ல இல்ல
நீங்க தான் பிள்ளையான இடத்துல கொடுக்குறீங்க.
சரி, அடுத்தது போய் ஏற்றி இருக்கா பாருங்க.
ஒரு நிமிடம். அதாவது வந்து நாளைக்கு கௌரவ பாராளுமன்ற அவர்களும் வந்து ஆய்வு செய்து கனிய வளத்தாலையும் அந்த தென்மராட்சி அந்த மந்திரி பிரதேசத்தில் நாங்கள் இனிமேல் அகழ்வு கொடுக்கிறோம் என்று கடந்த வருடம் முடிவெடுத்தோம்.
நீ
முடிவெடுத்த பிற்பாடும் அந்த குறிப்பிட்ட தனியார் காணிக்கு அனுமதி தேவை என்று சொல்லி விண்ணப்பித்த இடத்துல நாங்கள்
இது எத்தனை ஆண்டு அனுமதி செஞ்சீங்க நீங்க?
இல்லை, இவரை பற்றி சொல்றேன் நான் சார்.
இல்ல இல்ல இல்ல, இவற்றை கேட்போம். எத்தனை ஆண்டு?
நான் 2024 கொடுத்தேன்.
இல்லை, இவர் சொல்றதை முடிக்கட்டும்,
சரி
அப்ப நான் வந்து நாங்கள் கனிய வளமா நாங்கள் வந்து என்னென்னா அது ஏற்கனவே தடை செய்யப்பட்ட பிரதேசம்.
நீங்க சொல்லுங்க.
அங்கே வந்து அகழ்வால பிரச்சனை இருக்கிறபடியாக சட்டவிரோத குடியேற்றம் நடக்கிறது என்று எங்களை ஹை கமிஷன்லேருந்து என்ஃபோர்ஸ்மெண்ட் டிவிஷன் வந்து அதில் நாங்கள் நேரடியாக அகழ்வு செய்து கொண்டு அதை பிடிச்சி வழக்கும் போட்டாங்க.
இதை எப்ப எப்ப இந்த முடிவு எப்ப எடுத்தீங்க?
கடந்த வருடம் 2024 25 ஆரம்ப காலத்தில் நான் அதில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அந்த எம்பியும் கையில்
அது
படிச்சேன்
பிடிச்ச டைம் தான் அதை பார்த்தா சட்டவிரோதம், அது கனிய வளம் அனுமதி கொடுத்த இடம் இல்லை, சட்டவிரோதமாக அகழ்வு செய்த இடம் நாங்கள் நிப்பாட்டி வச்சுனாங்க.
வேறு இடத்துல
பிறகு அதே மந்திரி பிரதேசத்தில் அந்த இந்த வேற கிரஷர் பக்கத்தில் இருக்கிற நபர் தோட்டம் செய்யணும்னு சொல்லி தன் டெவலப்மெண்ட் பர்பஸுக்காக கேட்டார். நாங்கள் கனிய வளம் நாங்கள் சொன்னாங்க, ஏற்கனவே அவர் தடை செய்யப்பட்ட பிரதேசமாக இருக்கிறதால நீங்கள் வந்து குறிப்பிட்ட அதிகாரிகளோட அனுமதி எடுத்துக்கொண்டு வாங்கணும். அப்போ மாவட்ட அபிவிருத்தி குழு, அதாவது யாழ் மாவட்ட அபிவிருத்தி குழுவையும் போட்டு டிஏ அனுமதி கொடுத்தா எங்கள்கிட்ட வந்து நிவேதிக்கணும். அதுக்கு பிறகுதான் கனிய வளம் அனுமதி கொடுக்கும்.
இல்ல இப்போ ரெண்டடிக்குள்ள நாங்க மாட்டோம்னு சொல்லல சட்டப்படி. ஏன் விவசாய காணி ஒன்றை நாங்கள் விவசாயம் நடத்தணும்னா 2 அடி அனுமதி கொடுத்தா ஆகணும், அது ஒன்றும் செய்யலாது. என்னுடைய கேள்வி முழுக்க 2 அடி என்று நீங்க கொடுத்ததை 3 அடி 4 அடி என்று அல்லேக்குல்ல கிரஷர்ல போட்டு உடைச்சு வெஹிக்கிள்ல கொண்டு போய்க்கல தடுக்கிறீங்களான்றா என்னுடைய கேள்வி.
இல்லை சார், கடைசியாக நாங்கள் அனுமதித்த இடத்துல வந்து எங்களோட சட்ட பிரமாண அமையத்தான் வேறு அகழ்ந்திருக்கு.
அப்ப எங்க இருந்து கல் வருது?
வேறு இடம் கவர்மெண்ட் காணி
அது சார் முடிஞ்சிருச்சு.
விளங்கல
நாங்கள் அனுமதித்த இடத்துல
இல்ல இல்ல, இப்ப அவர் கேட்கிறது என்னண்டா, நீங்கள் 2 அடிக்கு வந்து அகழ்றதுக்கு அனுமதி கொடுத்ததுக்கு பிறகு இன்றைக்கு நீங்க போய் பார்த்தீங்கன்னா அது நியாயமா வந்து அதுக்கு மேல வந்து ஆண்டு இருக்கு.
இல்ல ராசா, விளங்க இல்லையா உங்களுக்கு? எங்க கல்லு கண்டினாலும் ராசா அது உங்களுக்கு தான் வரும் அது.
அப்ப அதுக்கு எதிராக வந்து நீங்கள் என்ன நடவடிக்கை எடுத்துறீங்கன்றதான் கேட்கிறாங்க.
என்னடா சார், லைசன்ஸ் கொடுக்குற பீரியட்ல மட்டும்தான் நாங்கள் மானிட்டர் பண்ணலாம். அதே நேரத்தில் லைசன்ஸ் கொடுத்தா பிறகு